Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ரெண்டு ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு ஏக்கரா இருந்துச்சுங்க. பக்கத்துல எல்லாம் பிரித்து சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கரா இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடிங்கிற லொக்கேஷனாக லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. பூலவாடியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பொள்ளாச்சி டு கரூர் பைபாஸ் வந்துடுங்க. அது வழியாக கூட வரலாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு விலை கம்மியில் இந்த பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கரா முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்க்கலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.